சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
இன்று காலை மனிதா மனிதால பேசின ஒரு செய்தி சார், அது தொடர்பாக தனியாக உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி. நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகரான விஜய் அவர்களுடைய பேச்சு தொடர்பானது. கல்வி உதவித்தொகை வழங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அவர் பேசின சில விஷயங்கள் தொடர்பாக பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவர் கலந்துக்கக்கூடிய முதல் மேடை அது அரசியல் மேடை இல்லை, ஆனால் சில அரசியல் சார்ந்த கருத்துக்கள் அந்த மேடையில தெரிஞ்சது. முதல்ல அவருடைய இந்த வருகையை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? அதுல இருந்து தொடர்ச்சியா நம்ம பேசுவோம்.
ஓ, வருகைன்னா அரசியல் கட்சியாக அவர் வந்திருக்கிறத கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நேற்றைய நிகழ்வு வந்து நல்ல மதிப்பெண்கள் வாங்கிய மாணவர்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுக்கிறது மட்டும்தானே.
எஸ் சார். ஆமா ஆமா சார்.
அது அந்த மாதிரி முதல் இடத்தை வாங்கியவர்களுக்கு அவருடைய உயர் படிப்பு வரை படிப்புக்கான செலவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தாருன்னா கொஞ்சம் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். ஆனா ரொம்ப சினிமேட்டிக்கா அல்லது டிராமாட்டிக்கா வைர மோதிரம் வைர கம்மல் அப்படின்னு பரிசு பொருட்களை கொடுக்கறதுல இருந்து அவருடைய அரசியல் அணுகுமுறைகள் தொடங்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
3 பேருக்கு அல்லது 9 பேருக்கா, அந்த 9 பேருக்கு இந்த மாதிரி பரிசுகள், அதுக்கப்புறம் மீதி இருக்கிறவங்களுக்கு சான்றிதழ்களும் ஊக்கத்தொகையும் அப்படிங்கிறது கல்வி தொடர்பாக எப்படி ஒரு அணுகுமுறையை வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது அது தொடர்பாக கேள்விகளை எழுப்புது.
ம்
சரி, நீங்க பணம் கொடுத்தாலும் பொருள் கொடுத்தாலும் அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு, அதுக்கு உரிய புத்தகங்களை நீங்கள் வாங்கி கொள்ளலாம், அப்புறம் எதுக்கு நானே வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க பதில் கேட்கலாம். இருந்தாலும் அவர் வந்து எப்படி அதை அணுகுகிறார், இதை வந்து தேர்தலுக்கு சமயத்துல வாக்காளர்களோடு நெருங்கி போவது போல இது குடும்பம் குடும்பமாக நெருங்கி போவதற்கு அவர் முயற்சி செய்கிறார் அப்படின்னு இதை பார்க்கணுமா?
ம்
அவர் கட்சியை தொடங்குறதுக்கு முன்னால அந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் அவசியமா அப்படிங்கிற பல கேள்விகள் எனக்குள்ள வருது.
ம் கட்சி தொடங்கிட்டார்ல சார், அப்ப எப்படி பேசி?
கட்சி பதிவு செய்யறதுக்கான ப்ராசஸ்ல இருக்கிறாரு.
ம்
2026 தானே ஃபுல் ஃபிளெட்ஜ்டா வருவேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்
அதனால அது வரைக்கும் அவர் பேசியதை ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டோட லேசா அவர் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் என்ன செய்யறாருன்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போங்கிற உணர்வோட தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ம் அவர் நேற்று தினம் பேசும்போதுமே டைரக்டா அந்த ஸ்பீச்சுக்குள்ளேயே வந்துடுறேன் சார். பேசும்போதுமே நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்னும் குறிப்பிட்டிருக்கிறாரு. படிச்சவங்கலாம் அரசியலுக்கு வரணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. நல்ல தலைவர்கள் அப்படின்னு வரும்போது ரெண்டு கேள்வி வருது. ஒன்று, நல்ல தலைவர்கள்னா என்ன கிரைட்டீரியா? இன்னொன்னு, நல்ல தலைவர்கள் என்பது இப்போ இல்லை அப்படின்னும் ஒரு பேச்சுலையும் தெரிய வருது. நீங்க இதை எப்படி அணுகுறீங்க சார்?
இல்ல, நல்ல தலைவர்கள் அப்படின்னு சொல்றது வந்து இல்லை. அதாவது நான் வருவதற்கு ஒரு நியாயம் சொல்லணும்.
ம்.
அதனால இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள் நல்ல தலைவர்கள் இல்லை, அதனால நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லணும், சொல்றாருன்னு புரிந்து கொள்ளலாம். ஆனா அதை அவ்வளவு தூரம் போல்டா சொல்றதுக்கு அவர் தயாராக இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியையோ அல்லது மு.க. ஸ்டாலினையோ நல்ல தலைவர் இல்லை என்று அவர் நிராகரிக்க விரும்பவில்லை போல தெரியுது. அதனால அவர் வந்து, ஆனாலும் அவருக்கு அதிகாரம் தேவைப்படுகிறது. அந்த அதிகாரத்தை நோக்கிய பயணத்துல அவரையும் தலைவராக மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு விரும்புறாரு. அதனால அவர் வந்து நல்ல தலைவர்கள் வேணும்னு சொன்ன அடுத்த நொடியே வந்து அரசியலுக்கு மட்டும் சொல்லல, எல்லா துறைகளிலும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பின்வாங்கி கொள்கிறார். எல்லா துறைகள்லையும் இருக்காங்க, எல்லா துறைகள்லையும் செயல்பாடு சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறது ஒன்றிய அரசு வந்து, இந்திய அரசு வந்து Tamilnadu க்கு கொடுக்கக்கூடிய விருதுகள்ல இருந்து அவர் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
ஒவ்வொரு துறையிலையும் சமூக வளர்ச்சி குறியீடுகள் ஒவ்வொன்றிலும் Tamilnadu வந்து முன்னணியில இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக விருப்பு வெறுப்பு சார்ந்து ஒன்றிய அரசு இது போன்ற விருதுகளை மாநிலங்களுக்கு கொடுக்க முடியுமா, இல்ல குறிப்பான தரவுகளின் அடிப்படையில தான் அதை கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு பார்த்தா தரவுகளின் அடிப்படையில தான் கொடுக்குறாங்க, கொடுக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு புரியுது.
ம்.
அப்போ உண்மை நிலையில Tamilnadu வந்து பல விருதுகளை வாங்குகிறது என்றால் இங்கே பல துறைகளில் பணியாற்றிய தலைவர்கள் சிறப்பாக செயலாற்றி இருக்கிறார்கள் அப்படின்னு பொருள்.
ம்.
படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொன்னா படித்தவர்கள் ஏற்கனவே வந்துட்டாங்க. அதாவது படிக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டு இருந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அரசியல் ரீதியான முடிவுகள் எடுக்கும் இடத்திற்கு படிப்படியாக வளர்ந்து வரும்போது அந்த டிரான்ஸ்பர்மேஷனை, அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் இந்த வாதத்தை அன்று ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாள்ல மனம் பொறுக்காமல், தங்களுடைய அதிகாரம் கை நழுவி போவது பொறுக்காமல் யார் யாரோ பிரதிநிதியாக வந்துட்டாங்க, படிச்சவன் படிக்காதவன் ஒரு வேறுபாடும் இல்லை, படிக்காதவங்க எல்லாம் பிரதிநிதியா வந்துட்டாங்க அப்படின்னு என்றோ ஒரு நாள் எங்கேயோ யாரோ சொன்னதை வைத்துக்கொண்டு இப்போ பிரசன்ட் பொசிஷன்ல இன்றைய சூழல்ல அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை, மக்கள் பிரதிநிதிகளை இழிவுபடுத்தும் விதமாக படித்தவர்கள் வர வேண்டும், இருப்பவர்கள் எல்லாம் படித்தவர்கள் இல்லை அப்படின்னு ஒரு கிளிப்பிள்ளை மாதிரி அன்னைக்கு சொன்னதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
இல்ல. ம்.
இன்னைக்கு ஆவரேஜ் படிப்பு அல்லது அந்த பிரதிநிதிகளுடைய தன்மை, என்ன படிச்சுட்டு என்ன வேலையில இருந்தவங்க அல்லது படிச்சதுக்கு பிறகு அரசியலுக்காக வந்தவங்க, பொது வாழ்க்கைக்காக வந்தவங்க போன்ற ப்ரொஃபைல்ஸை வந்து அவர் பார்த்தார்னா அவருக்கு இந்த மாதிரி ஒரு குழப்பம் வராது.
ம்.
இந்த குழப்பம் வருவதற்கு காரணமே அவருக்கு ப்ரொஃபைலே தெரியல. அந்த பழங்கால உணர்வுகளோடு நிகழ்கால வளர்ச்சியை கண்கொண்டு பார்க்க தயாராக இல்லாத அவருடைய உதவியாளர்கள் அல்லது அவருக்கு இந்த அரசியல் ரீதியான ஃபீட்பேக் அவரோட பேசக்கூடியவங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கிறதுனால அவர்களால் இவர் தவறாக வழிநடத்தப்படும் ஆபத்து இருக்குங்கிறது அவர் பேச்சிலிருந்து எனக்கு புரியுது.
ம். ம். இப்போ அதான் அவரு பேசும்போதுமே கூட சார், இப்போ படித்தவர்கள் தொடர்பா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுல என்ன கேள்வி வருது அப்படின்னா, அரசியல் என்பது சேவை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம். இப்ப இதுல படிச்சவருங்க, படிக்காதவங்க, இந்த அடையாளம் உள்ளவர்கள், அடையாளத்தை இழந்துடக்கூடாதுன்னுலாம் சொல்லியிருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் தேவையா? இவ்வளவு அடையாளங்கள், இவ்வளவு இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கா?
அடையாளங்களை இழந்து விடாதீர்கள்னு சொல்றதும் அவர் வந்து என்ன அடையாளத்தை இழந்து விடக்கூடாதுன்னு சொல்றாருன்னு எனக்கு புரியல.
ம்.
ராம்குமார் என்பவருக்கு ராம்குமார் என்ற ஊடகவியலாளர்னு ஒரு அடையாளம் இருக்கு, ஒரு உயிர் அப்படின்னு ஒரு அடையாளம் இருக்கு, ஒரு மனிதன்கிற அடையாளம் இருக்கு, அப்பா அம்மாவுக்கு மகன் என்ற அடையாளம் இருக்குது, உடன் பிறந்தவர்களுக்கு சகோதரன்கிற அடையாளம் இருக்குது, Tamil நிலப்பரப்புல பிறந்ததாலையும் தமிழர்களுக்கு குழந்தையாக பிறந்ததுனாலையும் அவருக்கு வந்து தமிழருங்கிற அடையாளம் இருக்கு, இந்திய நாட்டின் நிலப்பரப்புக்குள்ள பிறந்ததுனால, அந்த எல்லைக்குள்ள பிறந்ததுனால அவருக்கு இந்தியன் என்ற அடையாளம் இருக்கு.
ம்.
சமூகத்துக்குள்ள விரும்பியோ விரும்பாமலோ, நாம் விரும்புறோமோ விரும்பலையோ, சமூகத்துக்குள்ள இருக்கக்கூடிய வேறு சில அமைப்புகள் காரணமாக ஒரு சாதி வந்து பிறப்போட சேர்ந்து ஒவ்வொருவரோடும் ஒட்டி கொண்டு வருகிறது ஒரு அடையாளமாக.
ம்.
அவருடைய வழிபாட்டு முறை, அவர்களுடைய தெய்வ, யாரை தெய்வமாக வழிபடுகிறார்கள்ங்கிறது, அதிலிருந்து அவர்களுடைய மதம் ஒரு அடையாளமாக வருகிறது.
ம்.
இந்த அடையாளங்களை எல்லாத்தையும் எப்படி பார்க்கிறது? நேற்று விஜய் பேசியது எல்லாமும் எல்லாருக்கும் ஒரு பொதுவான அடையாளம் இருக்கு, மாணவர்கள் என்ற அடையாளம்.
ம்.
மாணவர்கள் என்ற அடையாளத்தை கொண்டவர்களும் மாணவருடைய பெற்றோர் என்ற அடையாளத்தை கொண்டவர்களுமாக அந்த அரங்கம் நிரம்பி வழிந்தது உண்மைதான். இந்த இவ்வளவு அடையாளங்கள்ல எந்த அடையாளத்தை துறக்க கூடாதுன்னு சொல்றாரு?
ம்.
அடையாளங்களை இழந்து விடாதீர்கள்னு சொல்றது எதை சொல்கிறார்? மதத்தையா, சாதியையா? மாணவர் என்ற அடையாளத்தை ஒருவரால் இழக்காம இருக்க முடியுமா? அதாவது முடியும். அதாவது வாழ்நாள் முழுக்க நான் சந்திக்கும் மனிதர்களிடமிருந்து நான் கற்றுக்கொள்கிறேன்னு சொல்லும் போது நான் மாணவனாக இருக்கிறேன்னு ஒருவர் சொல்லலாம். ஆனா இன்ஸ்டிடியூஷனல் மாணவர் அப்படிங்கிற நிலை வந்து இந்த இதே குழந்தைங்களுக்கு நேற்று அந்த விழாவில் பங்கேற்ற பரிசு பெற்ற அதே மாணவர்களுக்கு அதிகபட்சம் 6 வருஷம், அதற்கு பிறகு அவர்களுக்கு மாணவர் என்ற அடையாளம் இருக்காது.
ம். ம்.
அவர் இளைஞர் என்ற அடையாளத்துக்குள்ள போயிடுவாரா இருக்கலாம், அல்லது வேறு அடையாளங்கள் மட்டும் மீதி இருக்கும். மாணவர் ஒரு பணியா ஊழியர் எங்கேன்னு வேலை செய்தார்னா ஒரு ஊழியர், மக்களுக்கு சேவை செய்ய வந்தார்னா சேவகர், இப்படின்னு ஏதோ ஒரு அடையாளத்துக்குள்ள போயிடுவார்.
ம்.
இதே நபர் இன்று மாணவராக இருக்கக்கூடியவர். இதுல அந்த அடையாளத்தை எப்படி நாம இழக்காமல் பாதுகாக்கிறது?
ம்.
ஆக சில அடையாளங்கள் மாறும், சில அடையாளங்கள் மாறாதுன்னா அடையாளங்களை இழந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன பொருள்?
ம்.
இது எல்லாமே தான் ஒரு புரிதல் இல்லாம மேலோட்டமாக அரசியலை அணுகுபவர்களுடைய பேச்சை அவர் கேட்டு பேசுகிறாரோ அப்படின்னு ஒரு எண்ணத்தை கொடுக்குது.
ம். இதுவரைக்கும் கொள்கையோ இல்ல செயல் திட்டமோ அது எதுவுமே அவர் அறிவிக்கல. விரைவில் அறிவிப்போம் அப்படிங்கிறது தான் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இது அவங்களுடைய தொடக்க நிலை தான். அப்போ இதிலிருந்து அவங்கள ஜட்ஜ் பண்றது இதெல்லாம் சரியா? ஆக்சுவலா இன்னும் வரட்டும், அவங்க வந்ததுக்கு அப்புறம் இன்னும் என்னங்க பேசலாம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க.
இல்ல
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
சரி வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கிறத பத்தி பேசலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி அவங்களுடைய சில கட்சிகள் தான் வந்து கட்சிக்கான திட்டம் இது, கட்சியின் கொள்கை இது, கட்சியின் திட்டம் இது, இந்த திட்டத்தை இந்த வழிகளில் நாங்கள் செயல்படுத்துகிறோம் அப்படின்னு செயல்படுத்துவதற்கான ஒரு அமைப்பு முறையை எல்லாம் வரையறுத்து அதை பப்ளிக் டாக்குமெண்ட் ஆக்கி கட்சிகளை நடத்தக்கூடியவர்கள் ஒரு சில அமைப்புகள் தான் அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ம். இருக்கு.
மற்றவங்க பேப்பர் வந்து கொள்கை என்ற அளவுல ஒரு பேப்பர் ரெடி பண்ணத்தான் செய்யறாங்க.
ம்.
அது தெளிவான செய்திகளை கொண்டிருக்கிறதா அப்படின்னா இல்லை, இருக்காது. உங்களோட கட்சியினுடைய கொள்கை என்னன்னு மறைந்த எம்ஜிஆர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து அண்ணாயிசம் அப்படின்னு ஒன்று சொன்னாரு. அண்ணாயிசம் என்றால் என்ன அப்படிங்கிற கேள்வியை கேட்கும்போது அவர் முதலாளித்துவம், சோசியலிசம் எல்லாம் கலந்தது அப்படின்னு சொன்னாரு. இந்த மாதிரி ஒரு பொதுவான டைட்டில் ஒன்று சொன்னாரு. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அப்படின்னா, திராவிட கழகம் அப்படின்னா அதுக்கு வந்து அந்த சொற்கள், மூன்று சொற்களுக்குள்ள ஒரு அரசியல் பொருள் இருக்கு, அதுதான் அவங்களுடைய கொள்கை என்று புரிந்து கொள்ளக்கூடிய வகையில Tamilnadu, தமிழக, Tamilnadu இல்லை தமிழக, அதுல இருந்தே ஒரு அரசியலை புரிந்து கொள்ள முடியுது.
ம். ம். ம்.
தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு அமைப்புக்கு பெயர் என்றால் அவங்க வந்து ஒரு மாநில கட்சியாக மட்டுமே தங்களை பார்க்கிறார்கள், மாநில நலன்களை மட்டுமே முன்னிறுத்துகிறார்கள் அப்படின்னு புரிந்து கொள்ள முடியுது. அதற்கு தாண்டி வேறு என்ன சொல்ல போறாங்கிறது அவங்க வந்து சொல்லட்டும், எப்போ வர்றாங்களோ அப்போ சொல்லட்டும், கட்சிக்கான பேப்பர்ஸ் ரெடி பண்ணிட்டு ஷேர் பண்ணும்போது சொல்லட்டும், அரசியல் மாநாடு ஒன்றில் இவற்றை எல்லாம் வெளியிடுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க இப்போதைக்கு.
ம்.
அந்த அரசியல் மாநாடு நடக்கும்போது நாமும் அதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது
ம்.
இருக்கு. அதுவரை வந்து சும்மா இருக்க முடியுமா? நீட் போராட்டம் நடக்குது, Tamilnadu டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் தான் நீட்ல ஏராளமான குளறுபடி இருக்கு, தற்கொலைகள் இருக்கு. ஆக நீட் தொடர்பாக அவங்களுடைய கருத்து என்னங்கிறத இப்ப தெளிவாக சொல்லணுமா வேண்டாமா, இப்ப போராட்டம் நடக்கக்கூடிய ஒரு சூழல்ல வெளிப்படணுமா வேண்டாமாங்கிற பல கேள்விகளை ஊடகங்கள் முன் வச்சுட்டே இருக்கிறாங்க. ஆனா அவரிடமிருந்து பதில் வரல, வராது. அவங்க இதுக்கென்று தனியாக கூட்டம் போட்டு தான் அதை பத்தி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அரசியல் பிரச்சனைகளை பேசுவதற்கான களம் அல்ல இது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுமென்றே சில
சிலதை தூவி விட்டுருக்காங்க.
அரசியல் தூவல்களை அங்கு போட்டாங்க அப்படின்னு புரிந்து கொள்ளலாம்.
இன்னொன்னு போதைப் பொருள் தொடர்பா இதெல்லாம் எல்லாம் பலதும் பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த கூட இன்னும் 26க்கு இன்னும் நாட்கள் இருக்கு. ஆனா சீமான் தரப்புல இருந்து இன்னும் விஜயோடு நெருக்கமாக இருப்பதாக அவர் காட்டிக்கிட்டே இருக்காரு. இன்னொன்னு இடைத்தேர்தலை ஒட்டி அதிமுக கிட்ட ஆதரவும் கேட்டிருக்கிறாரு சீமான். இன்னொரு பக்கம் விஜய், அப்புறம் இப்போ அதிமுகவோடு அவர் சேர்ந்திருக்கக்கூடிய, சேருவதாக ஆதரவு கேட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், இந்த பொலிட்டிக்கல் கால்குலேஷனை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அதிமுகவுக்கு ஆதரவு, அதிமுகவுக்கு கொடுக்கிற ஆதரவோட உண்ணாவிரதத்துக்கு ஆதரவு கொடுத்தாரு சீமான்.
ம்.
அப்புறம் அரசியல் ரீதியாக அல்லது அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் செயல்பாட்டு ரீதியாக இந்த கல்வி நிகழ்ச்சி ஒன்றை நடத்தும் போது கூட அதுல பேசக்கூடிய கருத்துக்களுக்கு சீமான் ஆதரவு தெரிவிக்கிறார். அவர் வந்து எப்போதும் தனியாகவே நிற்போம், எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லைன்னு முன்னாடி சொல்ற மாதிரி இப்ப சொல்லுவாரா அப்படிங்கிறது தெரியல.
ம்.
ஏன்னா அந்த செய்தியாளர் சந்திப்பு ஒன்றுல அவர்கிட்ட கேட்கும்போது இந்த பதில் சொல்லலை. என்ன என்கிட்ட போய் இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க, நான் கட்சி ஆரம்பிச்சு தேர்தல் எடுக்கிற நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் யாரோடையாவது கூட்டணிக்கு போயிருக்கேன்னா இன்னைக்கு என்ன மாறிடுச்சுன்னு நான் கூட்டணிக்கு போவேன் நான் திரும்ப கேட்குறீங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கும் தான் நான் வேண்டாம் கிடையாது கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்ல, இப்ப ஏன் கேட்குறீங்கன்னு அவரு கோவப்படலை அல்லது அந்த மாதிரி பதில் சொல்லலை.
ம்.
அதுக்கு தான் காலம் இருக்குது, நாள் இருக்கு, அது பக்கத்துல நெருங்கும் போது இதெல்லாம் பத்தி பேசலாம் அப்படின்னு ஒரு வேளை கூட்டணி வைக்க கூடுங்கிறதுக்கான அப்படின்னு ஒரு ஊகத்துக்கான கதவை திறந்து வைத்து தான் அவர் பதில் சொல்லியிருக்கிறார்.
ம்.
கொஞ்ச நாள் பேசிக்கிட்டு இருங்கடா அப்படின்னு ஊடகங்களை பார்த்து அவர் சொல்கிறார் என்றும் நம்ம புரிந்து கொள்ளலாம்.
ம்.
சமூக ஊடகங்களை பார்த்தோம், ஊடகங்களை பார்த்தோம். அவர் வந்து கொஞ்ச நாள் இப்படி பேசிட்டு இருங்க, அதிமுகவோட கூட்டணியா விஜயோட கூட்டணியான்னு பேசிட்டு இருங்க அப்படின்னு ஒரு அணுகுமுறையை அவர் மேற்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
விஜய். ம்.
ஆனா பெரும்பாலும் இவங்களுடைய ஸ்டாண்டு என்ன, விஜய் அல்லது சீமான் அவங்க கட்சி தொடங்கியதனுடைய நோக்கம் என்ன? அந்த நோக்கத்திற்கு விரோதமாக அதிமுகவோடு போய் கூட்டணி சேர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
அதாவது நிரந்தரமாக இல்லை, அன்று அப்படி கட்சி தொடங்கினா இப்ப கட்சி கையில உறுதியாக இருக்கு, ஆனா இந்த ஒரு தேவைக்காக நாங்க இந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறோம்னு சொல்லி தாராளமாக கூட்டணிக்கு போகலாம். ஆனா கூட்டணிக்கு போவதே பாவம் அப்படின்னு பேசியது அவங்கதான்.
ம்.
அந்த ஏரியால இருந்து தான் நான் வந்து இதை கேட்கிறேன். கூட்டணிக்கு போறதுன்னு முடிவுக்கு வந்துட்டாரா அப்படிங்கிற கேள்வி வந்து உறுதியாக வருது. அதற்கான ஒரு சூழல் உருவாக்கப்படுகிறதா அப்படின்றதையும் பார்க்கணும். இது அவங்க கூட்டணி சேர்றாங்களா தனியாக இருக்கிறாங்களாங்கிறது பிரச்சனை இல்லை. யாரை எதிர்த்து அவர்கள் களமாட விரும்புகிறார்கள்ங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது.
DMK.
திமுகவை எதிர்த்து களமாட விரும்புகிறார்கள்ங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அதனால திமுகவும் திமுக அணியும் இன்னும் கூடுதலாக தங்களை வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டிய திசையில் நகரும்.
ம்.
இதற்கு எதிர்வினையாக அவர்களும் நகர்வார்கள்னு தான் தோணுது.
ம். Okay sir. மிக்க நன்றி சார். விஜய் தொடர்பான சில விஷயங்கள் நம்ம காமனான சில விஷயங்களும் பேச வேண்டியது இருக்கு அப்படிங்கறதுக்காக தான் இது என்ன இது இதனுடைய ஆழம் தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக உங்களை பேசியிருந்தோம். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி ராம்.